அமெரிக்க நாட்டுல ஒரு பழமொழி உண்டு, All Americans are human beings, all others are cannibals. நாங்க மனிதர்களை தின்னக்கூடிய காட்டுவாசிகள். நாங்க அரபு நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு, அரபு மொழியை கேட்க தெரியாதவன் செவிடுனோ, அரபு மொழியை பேச தெரியாதவன் ஊமைனோ அரபு நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய நம்ம தமிழ் என்ன தெரியுமா கத்துக் கொடுத்துச்சு? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கத்துக் கொடுத்துச்சு. எல்லாரும் நம்ம மக்கள் யா. ஒண்ணு கடமையை செய்யறது, ரெண்டாவது கடமைக்கு செய்யறது. கரெக்டா? கடமையை செய்யறது, ரெண்டாவது கடமைக்கு செய்யறது. ஒரு நூறு நாள் வேலை திட்டம் இருந்துச்சு. எங்க ஊர் வந்து திருப்பரங்குன்றம் தாண்டி தனக்கங்குளம்ன்ற இடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தனக்கங்குளம்லாம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நால் வழிச்சாலை கிட்ட நூறு நாள் வேலை திட்டம். அதுல ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, ஒருத்தன் குழிய தோண்டிக்கிட்டே வந்தான், குழிய தோண்டிக்கிட்டே வந்தான். பின்னாடி இருந்து ஒருத்தர் குழிய மூடிக்கிட்டே வந்தார். ஒருத்தன் தோண்டிக்கிட்டே வர்றான், ஒருத்தன் மூடிக்கிட்டே வர்றான். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தன் தோண்டிட்டு வர்றான், ஒருத்தன் மூடிட்டு வர்றான், தோண்டிட்டு வர்றான், மூடிட்டு வர்றான். நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னையா பண்றீங்க ரெண்டு பேரும்? ஒருத்தர் தோண்டிட்டே இருக்காரு, ஒருத்தர் மூடிட்டே இருக்காரு, ரெண்டு பேரும் என்னையா பண்றீங்கன்னு. அவர் சொன்னாரு, தம்பி எங்களை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எடுத்தாங்க, மரம் நடுறது எங்க வேலை, நான் குழிய தோண்டணும், நடுவுல இருக்கிறவே மரத்தை வைக்கணும், மூணாவதா இவர் குழிய மூடணும், இந்த மரம் வைக்கிறவே இன்னைக்கு லீவு, மரம் வைக்கிறவே இன்னைக்கு லீவு, அதுக்காக நாங்க எங்க வேலையை பார்க்காம இருக்க முடியாது தம்பி, நான் குழிய தோண்டுவேன், அவன் மூடுவேன், எங்க வேலை இன்னைக்கு முடிஞ்சு நாங்க சம்பளத்தை வாங்கிட்டு போவோம்னா. இது கடமைக்கு செய்யறது. ரெண்டாவது என்ன பண்ணா கடமையை செய்யறது, நம்மளுடைய கடமையை செய்யறது. ஒரு சிற்பி, அந்த சிற்பி என்ன பண்றாரு, பாவை விளக்குன்னு ஒரு சிற்பம் செய்யறாரு. பாவை விளக்கு சிற்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி கையில விளக்கு வச்சு அந்த சிற்பி வந்து அந்த விளக்கை செஞ்சிருக்காரு. இப்ப பார்க்கறதுக்காக வந்தவங்கல்ல அந்த கோயில் நிர்வாகிகள்ல அந்த சிற்பத்தை பார்க்கறாங்க. பார்த்துட்டு கேட்கறாங்க, ரெண்டு சிற்பங்கள் இருக்கு, அப்படியே அதே சிற்பம் மாதிரி ரெண்டு சிற்பம் இருக்கு. இப்ப ஒரு வந்தவர் கேட்கிறாரு, எப்பா ரெண்டு சிற்பத்தையும் கோயில்ல வைக்க போறியான்னு. இல்லைங்க, ஒரே ஒரு சிற்பம் தான் வைக்க போறேன். அப்ப ஏன் ரெண்டு செஞ்சேன்? இல்ல இது சிதிலம் அடைஞ்சிருச்சு அப்படின்றாரு. சிதிலம் அடைஞ்சிருச்சா? நல்லா தானே இருக்கு, மூக்கு மூலியமா நல்லா தானே இருக்கு, இதுல என்ன சிதிலம்னு. இப்ப இவர் சொல்றாரு, பெண்கள் பின்னாடி கூந்தல் முடிவாங்கல்ல, இந்த கூந்தல்ல மூணு முடி போட்டு கூந்தல் முடிஞ்சா கடைசியா வந்து முடிக்கும் போது திரும்ப மூணா போட்டு தான் முடிக்கணும். இது கூந்தலினுடைய சாஸ்திரம். இவர் மூணு பின்னல் போட்டு பின்னாடி ரெண்டு முடிப்பு போட்டு முடிச்சிட்டாரு அந்த சிற்பத்துல. அதனால இந்த சிற்பம் சிதிலம் அடைஞ்சிருச்சு, நான் இன்னொரு சிற்பம் செய்யறேன். இப்ப வந்தவர் கேட்டாரு, இதை செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆச்சு. இந்த சிற்பம் அதே எட்டு மாசம் ஆச்சு. இதை எங்க வைக்க போறீங்க? எண்பது அடி கோபுரத்துல எண்பதாவது அடியில வைக்க போறேன். வந்தவர் சிரிச்சார் சிரிச்சார், யோ எண்பது அடி கோபுரத்துல எண்பதாவது அடியில வைக்கக்கூடிய இந்த சிற்பத்துக்கு பின்னாடி இருக்கிற கூந்தல் மூணு முடிப்பு போட்டிருக்கா, ரெண்டு முடிப்பு போட்டிருக்கான்னு யாருக்கு யா தெரிய போகுது? இதுக்காக நீ இன்னொரு எட்டு மாசம் செஞ்சு இன்னொரு சிற்பம் செஞ்சியா, இது யாருக்கு தெரியும்? இது போய் யாருக்கு தெரிய போகுதுன்னு அந்த சிற்பி சொன்னார், எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமேங்க. நான் ஒவ்வொரு முறையும் அந்த கோவிலை கடக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய வேலை சரியில்லைன்றது எனக்கு தெரியுமேங்க. நான் பிறருக்காக வேலை செய்வதில்லை, என்னுடைய மன திருப்திக்காக நான் வேலை செய்கிறேன். அதுதான் கடமையை செய்வது. நம்ம பிறரை திருப்திப்படுத்துறோம், நம்ம மேனேஜரை திருப்திப்படுத்துறோம், அல்லது நம்மளுடைய மேலதிகாரியை திருப்திப்படுத்துறோம், அல்லது தன்னுடைய சக ஊழியர்களை திருப்திப்படுத்துறோன்றதுக்காக வேலை செஞ்சோம்னா நாம திருப்தி அடையவே மாட்டோம். எண்ட் ஆஃப் the டே எனக்கு தெரியுமேயா நான் செஞ்ச வேலை, எனக்கு தெரியுமேயா நான் செஞ்ச பணின்ற அந்த நிறைவு இருக்குல்ல, ஒவ்வொரு நாள் நாம் பணியை முடிக்கும் போதும் நாம் நிறைவோடு செல்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள நம்ம கேட்டுக்கணும். கரெக்டா? குழியை தோண்டி மூடிட்டு மட்டும் போனோம்னா மரம் வளராது. அப்ப இந்த சிற்பியான ஒரு மனநிலையில இருக்குங்க. இங்க ரத்த கண்ணீர் படம் பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் ரத்த கண்ணீர் படம் பார்த்திருக்கீங்க? பார்த்திருக்கீங்களா சார்? பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு ஷீன் வைப்பாங்க, எம் ஆர் ராதா அப்படி உட்காந்துருப்பாரு. இந்த காந்தா அப்படின்ற கேரக்டர்ல எம் என் ராஜம் அம்மா நடிச்சிருப்பாங்க. இப்ப இவருக்கு தொழுநோய் வந்துடும். தொழுநோய் வந்ததுக்கு அப்புறம் அவர் அப்படியே நடந்து வரணும். எம் ஆர் ராதா அப்படி நடந்து வரணும். எம் என் ராஜம் அம்மா எத்தணும், அப்படியே அவர் எத்தணும், போ அங்கிட்டு எத்தணும். இப்ப எம் என் ராஜம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எம் ஆர் ராதா நடிகவேல், மிகப்பெரிய நடிகர், அவரை எப்படிங்க நான் எத்துறதுன்னு கேட்குது இந்த அம்மா. நான் எப்படிங்க போய் எத்த முடியும், அவர் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், அவரை எப்படி நான் எத்துறதுன்னு. உண்மையிலேயே அப்ப M R Radha super star. அவர் அந்த தொழு நோயாளியா வர்றாரு. இந்த அம்மா எத்த மாட்டாங்க, காலை தூக்கி நான் எத்த மாட்டேங்கன்றாங்க. இப்ப டைரக்டர் வந்து சொல்றாரு, ஒண்ணு பண்ணலாம், நீங்க காலை அப்படி தூக்குற மாதிரி ஒரு ஷாட் எடுத்துப்போம், எத்துற மாதிரி ஒரு ஷாட்டு, அவர் போய் உழுகுற மாதிரி ஒரு ஷாட்டு, ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி நம்ம காமிச்சிடலாம். எம் ஆர் ராதா சொல்றாரு, யோ காசு கொடுத்தவனை ஏமாத்தாதையா, காசு கொடுத்தவனை ஏமாத்தாதையா, அவ வாங்குற காசுக்கு அவ உதைக்கணும், நான் வாங்குற காசுக்கு உத வாங்கணும். நான் எவ்வளவு தூரம் உத வாங்கி எனக்கு வலிக்குதுன்னு சொல்றேனோ அப்பதான் இந்த டேக் ஓகே. எம் என் ராஜம் அம்மா சொல்றாங்க, நான் அவரை பதினாறு முறை உதஞ்சேன், பதினாறு முறை எத்துனேன், பதினாறாவது முறை அவர் வலிக்குதுன்ட்டு வேகமா போய் விழுந்தாரு. அது வரைக்கும் அவர் டேக் ஓகே சொல்லவே இல்லை. தான் எடுத்துக்கொண்ட பணிக்காக அடி வாங்குவதற்கு கூட தயாராக இருந்த காரணத்தினால் தான் எம் ஆர் ராதா அவர்கள் நடிகவேல்னு கொண்டாடப்பட்டார் எல்லார்கிட்டையும். டெடிகேஷன், டெடிகேஷன், நம்ம எடுத்துக்கொண்ட அந்த பணியில இருக்கக்கூடிய டெடிகேஷன் இருக்குல்ல. சச்சின் டெண்டுல்கர் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? சச்சின் எல்லாருக்கும் பிடிக்குமா? Sachin nineteen ninety two world கப்புன்னு நினைக்கிறேன். அப்ப சச்சின் டெண்டுல்கர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் விளையாடிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த மேட்ச் வேர்ல்டு கப் சீரீஸ் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவும் கென்யாவும் விளையாடுறாங்க. கென்யாவோட தோத்துட்டாங்க இந்தியா, அன்னைக்கு தோத்துட்டாங்க. சச்சின் டெண்டுல்கருக்கு ஒரு ஃபோன் வருது, அங்கிருந்து ஒரு ஃபோன் வருது, அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு ஃபோன் வருது. சச்சின் டெண்டுல்கருடைய அப்பா இறந்துட்டாருன்னு. இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? சவுத் ஆப்பிரிக்காலேருந்து சச்சின் கிளம்பி இந்தியாவுக்கு வந்து அப்பாவினுடைய ரிச்சுவல்ஸை முடிக்கிறாங்க. அப்பாவினுடைய உடல் தகனம் ஏற்படுது, தகனம் மூட்டிட்டாங்க. அஸ்தியை இன்னும் கரைக்கல, அஸ்தி வீட்டுல இருக்கு. மறுநாள் கிளம்பி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிரிக்கெட் விளையாட போயிட்டாருங்க. மறுநாள் கிளம்பி கிரிக்கெட் விளையாட போயிட்டாரு. அப்பாவினுடைய உடல் முதல் நாள் எரியூட்டப்பட்டிருக்கிறது, அந்த அஸ்தி இன்னும் கரைக்கப்படவில்லை. சச்சின் கிளம்பி தன்னுடைய நாட்டுக்காக கிரிக்கெட் விளையாடணும்னு கிளம்பி போயிட்டாரு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. அப்ப எல்லாரும் இந்த கமெண்ட்ரியில சொல்றாங்க, அந்த காலத்துல எப்படி தெரியுமா இருக்கும், சச்சின் அவுட் ஆகிட்டா இந்தியன் டீம் கட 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 கடன்னு அவுட் ஆகிட்டே வருவாங்க. அந்த காலத்துல கிரிக்கெட் பார்த்தவங்களுக்கு தெரியும், சச்சின் அவுட் ஆகிட்டா இந்தியன் டீம் டக்குன்னு அவுட் ஆயிடுவாங்க. இந்த கமெண்ட்ரியில சொன்னவங்க சொல்றாங்க, Sachin is not in a good mood today. இன்னைக்கு இந்தியால சச்சினை ஈஸியா அவுட் ஆக்கிடலாம், சச்சின் அவுட் ஆயிட்டாருன்னா இந்தியன் டீம் அவுட் ஆயிரும், இந்த சீரியஸை இந்தியன் டீம் ஜெயிக்கவே மாட்டாங்கன்றார். சச்சின் அவுட் ஆகுறது ரொம்ப சுலபம்ன்றாங்க. இன்னைக்கு ஜிம்பாவே அந்த மேட்ச் ஜிம்பாவோட விளையாடுறாங்க. இன்னைக்கு ஜிம்பாவேக்கு it's an easy turn to win India அப்படின்ட்டாங்க. எல்லாரும் வந்து சச்சின் விளையாடும் போது ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறாங்க, ஈஸியா அவுட் ஆயிடுவாருன்னு. ஆனால் அத்தனை பேரினுடைய எதிர்பார்ப்பையும் உடைத்து அன்னைக்கு சச்சின் செஞ்சுரி அடிச்சு பேட்டை தூக்கி காமிச்சார். செஞ்சுரி அடிச்சு தூக்கி காமிச்சார் பேட்டை. அந்த யூடியூப்ல அந்த வீடியோ போய் பாருங்க, அவர் அந்த பேட்டை தூக்கி ஹெல்மெட்டை தூக்கிட்டு பேட்டை தூக்கிட்டு அப்படி இந்த வானத்தை பார்ப்பாருங்க, வானத்தை பார்ப்பாரு. சச்சினுடைய கண்களின் ஓரத்துல ஒரு கண்ணீர் துளி அப்படி நிற்கும். அந்த க்ளோஸ்அப் ஷாட்ல அதை காட்டுவாங்க, கண்ணீர் துளி நிற்கும். என்ன தெரியுமா அர்த்தம்? மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். அப்பா எல்லாரும் உனக்கு அவங்க அவங்க முறையில அவங்க அவங்க சாஸ்திர சம்பிரதாயத்துல அவங்க அவங்க இதுல ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்கப்பா. எனக்கு தெரிந்த மதம், எனக்கு தெரிந்த ரிச்சுவல்ஸ், எனக்கு தெரிந்த வழிபாட்டு முறை இந்த கிரிக்கெட்டு தான்ப்பா என்னுடைய மதம், கிரிக்கெட்டு தான்ப்பா என்னுடைய வேலை, கிரிக்கெட்டு தான்ப்பா என்னுடைய வாழ்க்கை. எனக்கு பிடித்த கிரிக்கெட்டின் மூலமாக என் அப்பனுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன்னு அந்த சச்சின் பேட்டை தூக்கி காமிச்சா இருப்பாங்க. அதுதான் வேலையில் இருந்த டெடிகேஷன். இப்ப நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சோன்னு தெரியுமா சொல்லுவாங்க, உங்க அப்பா உன்னை வளர்த்திருக்காருப்பா, உங்க அப்பா உனக்கான இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்காருப்பா. நம்ம வெற்றி தாய் தந்தையர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அடையாளங்க. நம்ம வேலையின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பற்று நம்ம வளர்த்த தாய் தந்தையருக்கு, நம் குடும்பத்திற்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் எதுப்பான்னா நம்ம வேலை மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பற்றோடு இருக்கிறது. மதுரையில அழகர் ஆத்துல இறங்குற திருவிழா பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் போயிருக்கீங்களா ஆத்துல இறங்குற திருவிழாக்கு? அம்மாக்கள் வந்து குழந்தைய எப்படி கூட்டு போவாங்க? வந்து தொலை அப்படிலாம் கூட்டு போக மாட்டாங்க. இடுப்புல வச்சு காட்டுவாங்களா ஆத்துல இறங்குறத? இன்னி வரைக்கும் உண்மையிலேங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரே திருவிழா, அதுக்கு மேலேயே சொல்லலாம், ஒரே திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா தான். இன்னைக்கு நம்ம கர்வத்தோட சொல்லலாம் இதை. ஒன்று மதுரையை பத்தி நிறைய பேசலாம், பேசணும்னா. அப்படி அந்த ஆத்துல இறங்குற திருவிழாக்கு அழகர் வருவார்ல, வரும்போது அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, இடுப்புல வச்சு குழந்தைய காட்டுவாங்க. தங்கம், நான் பார்த்த உலகத்தை நீயும் பார்க்கணும்ப்பான்னு அம்மா ஆசைப்படுவாங்களாம். நான் பார்த்த உலகத்தை நீயும் பார்க்கணும் யான்னு. அப்பா என்ன தெரியுமா பண்ணுவாரு, தோல்ல வச்சு காட்டுவார். டேய் அழகரை பாடுறா, தோல்ல வச்சு காட்டுவார். என்ன தெரியுமா அர்த்தம்? தங்கம், நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்க்கணும்டான்ட்டு அப்பாக்கள் என்ன பண்றாங்க, தோல்ல வச்சு காட்டுறாங்க.
நாமுத்துக்குமார் எழுதுவாரு, சின்ன வயதில் நான் என் அப்பாவின் தோள் மீது அமர்ந்துதான் இறைவனை பார்ப்பேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, ஒரு சாமியின் தோள் மீது அமர்ந்துதான் இன்னொரு சாமியை பார்க்கிறேன்னு எனக்கு தெரியலன்னு நாமுத்துக்குமார் எழுதியிருப்பார். இப்ப நம்ம பார்க்குற இந்த வேலை இருக்குல்ல, குடும்பத்துக்கான அங்கீகாரங்க. திருமணம் ஆனாலும் கூட அந்த உங்க கணவன் என்ன பண்றாரு, உங்க மனைவி என்ன பண்றாங்கன்னு கேட்கிறாங்கல்ல, இந்த வேலை, வேலை மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அக்கறை, இந்த வேலை மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த டெடிகேஷன், ஒரு பற்று நம் குடும்பத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். அடுத்து என்ன பண்ணலாம், இந்த வேலையில எப்படி இருந்தா நம்ம தனித்துவமா இருக்கலாம். ஒவ்வொரு வேலையிலுமே எல்லாரும் செய்யறதே நம்மளும் செஞ்சுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பத்தோட ஒண்ணு பதினொன்னா இருப்போம். கரெக்டா? உசைன் போல்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உசைன் போல்ட் யார்? உசைன் போல்ட் ஓடுவார். அக்கா கரெக்டா சொல்றாங்க, ஓடுவார் ஓடுவார். உசைன் போல்ட் ஒலிம்பிக் வீரர். அவர் சொல்லுவாரு, வெற்றி என்பது பிறரை வெல்வது அல்ல, வெற்றி என்பது பிறரை வெல்வதல்ல, நம்மை நாம் ஜெயித்துக் கொள்வதுதான்ப்பா வெற்றியினுடைய முதல் அடையாளம். அவர் என்ன பண்ணுவாரா, போன தடவை நான் ஒலிம்பிக்ல ஆறு ஆறு புள்ளி ஏழு செகண்ட்ல ஓடி இருந்தேன் அப்படின்னா, இந்த முறை அந்த ஆறு புள்ளி ஏழோட கம்மியா ஓடிட்டேன்னா நான் வெற்றியாளன் அர்த்தப்பா. பிறரோடு என்னை ஒப்பிட மாட்டேன், நான் என்னோடு மட்டும்தான் என்னை ஒ- ஒப்பிட்டுக் கொள்வேன்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல. எல்லாரும் செய்ய முடிந்ததை என்னாலையும் செய்ய முடியும். இந்த இந்த வாசகத்தை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. எல்லாராலையும் செய்ய முடிந்த ஒன்றை என்னாலும் செய்ய முடியும், எல்லோராலும் செய்ய முடியாத ஒன்றை என்னால் மட்டுமே செய்ய முடியும்னு எவன் சிந்திக்கிறானோ அவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க.